தினமும் காலையில 3 உலர்ந்த பேரிச்சம்பழம் சாப்பிட்டால் இந்த 7 வகை பிரச்சனையும் தீரும். உலர் பேரிச்சம்பழத்தை சாப்பிட்றதுனால உடம்புல ஏற்படக்கூடிய 7 அற்புத மாற்றங்கள். எலும்புலேருந்து எனர்ஜி வரைக்கும் நடக்கக்கூடிய அதிசயம். வாங்க, பல வகை சம்மந்தப்பட்ட உணவுகள் விரும்புறவங்களுக்கு குளிர்காலம் அப்படின்னாவே டக்குன்னு ஞாபகத்துக்கு வருது மிருதுவான ருசியான பேரிச்சம்பழம் தான். குளிர்காலத்துக்கு தேவையான எல்லா சத்துக்களுமே பேரிச்சையில இருக்கு. ஆனா உலர் பேரிச்சம்பழங்களால ஏதாவது நன்மை இருக்கா அப்படின்னா பேரிச்சங்களுக்கு கொஞ்சம் குறையாத, இன்னும் சொல்ல போனா மேலான சத்துக்கள் இருக்கு அப்படின்னு தான் ஆச்சரியமானது. நல்லா உலர்த்தப்பட்டதுனால கொஞ்சம் கடினமா ஈரத்தன்மை இல்லாம சுருங்கி இருக்கக்கூடிய இதுல இருக்கக்கூடிய அளப்பரிய விட்டமின்ஸும் தாது உப்புகளும் உங்களுடைய உடம்பு நோயின்றி புத்துணர்வோடு வைக்கக்கூடியது. எடை குறைக்க நினைப்பவர்கள் டெல்லியைச் சேர்ந்த ஊட்டச்சத்து நிபுணர் ஒருத்தவர் சொல்றப்ப உலர்ந்த பேரிச்சம்பழ பழங்களோடு கம்பேர் பண்ணும்போது ஈரப்பதம் இல்லாததால இது நீண்ட காலம் கெடாம இருக்கும். உலர் பேரிச்சம்பழத்துல கலோரிஸ் அதிகமா இருக்கிறதுனால உலர் பேரிச்சம்பழங்களை கலோரிஸ் அதிகமா இருக்கிறதுனால எடை குறைப்பு முயற்சியில ஈடுபடுறவங்க கொஞ்சம் குறைவாக தான் உட்கொள்ளணும். அதிக புரதச்சத்தும் நார்ச்சத்தும் இருக்கிறதுனால உடம்பு ஆரோக்கியமா வைக்குது. கால்சியம், விட்டமின் சி அதிகமா இருக்கக்கூடிய உணவுகளை இது முக்கியமானது. டெய்லியும் இதை உணவுல சேர்க்கறதுனால ஏற்படக்கூடிய அதிசயங்கள் வாங்க பார்க்கலாம். இதயத்திற்கு இதுல இருக்கக்கூடிய கொழுமிய புரதம் அப்படின்றக்கூடிய லைப்ரோட்ரோட்டின் ரத்தத்தில் இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்தக்கூடியது. அதனால இதயத்துக்கு போகிறப்ப இது ரொம்ப நல்லதாக இருக்குன்னு சொல்றாங்க. அதோட சோடியம் கம்மியாகவும் பொட்டாசியம் அதிகமாகவும் இருக்கிறதுனால ரத்த அழுத்தத்துல கட்டுக்குள்ள வைக்குது. ஜீரணத்திற்கு இதுல இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் கூட உடம்பு எடை ஊக்கப்படுத்துதுங்க. இதுல இருக்கக்கூடிய நார்ச்சத்து ஜீரண மண்டலத்தை தூண்டி உணவு செரிக்க வைக்குது. மலச்சிக்கல் மனுஷனுக்கு பழச்சிக்கல் அப்படின்னு நம்ம சூர்யா சொல்றது மாதிரி எல்லா வியாதிக்குமே இது மலச்சிக்கல் ஒரு காரணமா இருக்கு. உலர் பேரிச்சையில இருக்கக்கூடிய நார்ச்சத்து இயற்கையான மலமிளக்கியா செயல்பட்டு இதை தீர்க்குது. சக்தியை அதிகரிக்கும். இயற்கை சர்க்கரை இருக்கிறதுனால ஒரு 2 பழத்தை நீங்க சாப்பிட்டாலே உங்களுக்கு புது எனர்ஜி கிடைக்கும். எலும்புகளை பாதுகாக்கிறது. கால்சியம் அதிகம் இருக்கிறதுனால எலும்பு மற்றும் பற்களை உறுதிப்படுத்துது. கால்சியம் குறைபாட்டில் வரக்கூடிய எலும்பு புரை மற்றும் முடக்குவாதத்தை தடுக்க ஒரு கையளவு உலர் பேரிச்சை போதும். தோல் பளபளக்கு. B5 vitamins அதிகம் இருக்கிறதுனால செல் சிதைப்பாக சொல்லக்கூடிய ஆன்டி ரேடிக்கல் இதை எதிர்க்குது. உடைஞ்ச செல்களை சீராக்குது. உங்கள் தோலுடைய பளபளப்பை கூட்டி இளமையா வைக்குது. முடி உதிர்வை தடுக்கு. இதுல இருக்கக்கூடிய B5 vitamins முடி உதிர்தலை கட்டுப்படுத்தி வேர்களை வலிவாக்குது. உடைஞ்ச முடிகளை சீர் பண்ணுது. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.